நீ செம்மொழின்னு சொல்லிக்கிட்டு இருக்க தமிழ் வாழ்கனு மாநகராட்சி அலுவலகத்திலையும் பேரூராட்சி அலுவலகத்திலையும் போர்டில் போட்டுவிட்டு செய்கிற வேலைனா என்ன வேலை படிக்கிறது ராமாயணம் இடிக்கிறது பெருமாள் கோயில். அந்த நேரத்தான பாத்துக்கிட்டே கனி அப்ப நீங்க தமிழில் வந்து குடமுழுக்கு செய்யணும்னா தமிழில் மட்டும் தான் செய்ய வேண்டும். இங்கே சமஸ்கிருதத்துல செய்ய கூடாது கண்டிப்பாக. எங்க தமிழ்நாட்டுல தான் கேக்குறான். ஆந்திராவலயும் மலையாளத்லயும் கர்நாடகத்லயும் போய் நாங்க கேட்கல. தமிழ்நாட்டில் தமிழில் தான் செய்ய வேண்டும் என்று நாங்கள் நிச்சயமாக உறுதியாக சொல்வதற்கு காரணம் தமிழ் முருகனுடைய சன்னதி தமிழ் கடவுள் முருகன் தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல குடம்புக்கு பண்ணுங்க சொல்றது கேவலம் இல்லையா அசிங்கம் இல்லையா அது அப்ப என்ன செய்து கொண்டிருக்கிற இந்த அரசு அது அறநிலையத்துறைன்னு பேர் வச்சிருக்க அறநிலையம் இல்லாத துறை அது அங்க அறம் இல்லை அதானே அர்த்தம் அப்ப அறநிலைத்துறை என்று இந்து சமய அறநிலைத்துறை என்று பெயர் வைத்துக்கொண்டு கொண்டு அறமல்லாத செயல்களை செய்து கொண்டிருக்கிறது இப்ப ஒரு பத்து வருஷமா என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா தெய்வத்தொழிலை பேரவனுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா மணியரசன் ஐயா அவர்களும் ஐயா பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன் ஐயா அவர்களும் அதன் பிறகு செந்தமணன் சீமான் ஐயா அவர்களும் ஒன்று சேர்ந்த பிறகு அப்படி இந்த ஒரு பெரிய பத்து கடற்பாறை ஒன்று சேர்த்தா என்ன வலிமை வருமோ அந்த வலிமை வந்து விட்டது என்பதை நீங்கள் புரிந்துகொள்ள வேண்டும் அந்த வலிமை இங்க வந்துருக்கு நீங்க அனுமதி கொடுக்க என்ன காரணம் மூவாயிரம் பேர் சேருவாங்கலாம் பத்தாயிரம் பேர் செய்யற வெட்டி கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கிறேன்னு மூவாயிரம் பேர் உண்மையாக தமிழுக்காக பாடக்கூடக்கூடிய இந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது எதுக்கு தமிழ் தமிழ் பேசுறதுக்கு வெக்கம் ஐயா தமிழ் தீண்டத்தாக அதன் மொழியாக நீ ஆக்கி வைத்துக் கொண்டிருக்கிறாய் தமிழ்ல பிழைப்பு நினைத்துக் கொண்டு தமிழை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டு தமிழையே தீண்டத்தாக அதன் மொழியாக ஆக்கி வைத்திருக்கிறாய் அரசு தான் ஆக்கி வச்சிருக்கு அரசு அப்ப என்ன செய்யணும் எல்லா கோவில்கள்லயுமே எல்லா வழிபாட்டு தலங்களிலுமே தமிழில் தான் செய்ய வேண்டும் இந்த ஐம்பது சதவீதங்கிற பம்மாத்து வேலையெல்லாம் பண்ணக்கூடாது அது என்ன ஐம்பது சதவீதம் இப்ப நம்ம நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா பந்தியில இடம் இல்லைன்னு சொல்றா நம்ம இடம் கிழிஞ்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் தேவையா தமிழில் தான் செய்ய வேண்டும் இந்த ஐம்பது சதவீதம் பம்மாத்து வேலையெல்லாம் செய்யக்கூடாது ஏனென்றால் இப்ப இந்த நிலைமை தமிழ் தெய்வ தமிழ் பேரவையும் நாம் தமிழர் இயக்கமும் வீரத்தமிழர் முன்னணியும் இந்த இந்து வேத அமைப்பினரும் இப்படிப்பட்ட இந்த எல்லாம் ஒன்னு சேர்ந்த உடனே ஆட்டம் கட்டிருக்கு அந்த ஆட்டம் கட்டதுனால ஒரு போர்வையை விரிச்சு அங்க கொண்டு போய் ஓதுவார்களை நிறுத்தி அந்த பக்கம் இருக்க ஒளி அது வராது ஒளிபெருக்கிலாம் வராது வெளியில நகரத்துல கேக்குற ஒளி பெருக்கல கேட்கும் தமிழ் மதம் ஆனா அங்க வராது அப்ப இங்க ஒரு வேலை அங்க ஒரு வேலை ஆகியனால இந்த இரட்டடிப்பு செய்ய வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது ஏனென்றால் தமிழில் நாங்கள் தமிழ் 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 சொல்லிக்கொண்டிருக்கோமே தவிர இந்த தமிழை வந்து புறக்கணிக்கிறதுக்கு முதன்மையாக இருக்கிறவர்கள் நீங்கள் அந்த புறக்கணிப்பு வேலையை விட்டு நாமெல்லாம் இங்க வந்து சீமானுடைய தலைமையில கூடியிருக்கிறோம் நாமெல்லாம் யாரு சீமான்கள் சீமானுடைய தலைமையில கூடியிருக்கிறோம் நாமெல்லாம் பிச்சை எடுப்பவர்கள் இல்லை பிச்சை எடுப்பவர்களை வெளியேற்றுவதற்காக இங்க கூடியிருக்கோம் அதான் உண்மை தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரை தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்த செஞ்சது பொம்மை அது பொம்மை இல்லை பொம்மை இல்லை உண்மை அது உண்மையா இருந்தா தமிழில் செந்திலாண்டவன் ஆண்டவன் சன்னதியில் கண்டிப்பாக குளம் ஒழுக்க நடைபெறும் என்னுடைய கருத்து சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழி நீ சொல்லிக்கிட்டு இருந்தா வீட்டுல போய் சமஸ்கிருதத்துல பேச முடியுமா தமிழ்ல பேசிக்கிட்டு தமிழ்நாட்டு தண்ணீரை குடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் குடியிருந்துகிட்டு தமிழ்நாட்டில் பிழைப்பை நடத்திக்கிட்டு தமிழுக்கே எதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார் அதான் உண்மை தமிழுக்கே எதிரியாக இருக்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா நம்ம வீட்டு நிலையை பிடிங்கி அடுத்த வீட்டில் கொடுத்துட்டு விடிய விடிய நாய் ஓட்டிக்கிட்டு இருந்தான் ஒருத்தன் அந்த வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில் தமிழில் வந்து நீங்க குடமுழுக்கு செய்யுங்கள் என்று உயர் நீதிமன்றத்தில் போய் உத்தரவு வாங்கி வீரத்தமிழருடைய வீரத்தமிழர் முன்னணியும் செந்தமிழன் அவர்களுடைய நாம் தமிழரும் தெய்வ தமிழ் பேரவையுடைய தலைவர்களும் ஐயா மணியரசன் வெங்கட்ராமன் ஐயா போன்றவர்களும் இங்கே வந்து குடியிருப்பதற்கு எதுக்காக தமிழை வாழ வைப்பதற்காக நாங்கள் உயர் நீதிமன்றம் அல்ல இந்த இங்கே இருக்கக்கூடிய மூவாயிரம் பேர் அல்ல முப்பதாயிரம் பேர் திரண்டு கூட நிச்சயமாக அந்த குடமுழுக்க வந்து நடத்துவதற்கு செய்வோம் அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் என்னன்னு தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கிருவானந்த வாரியார் வந்து அந்த குடமுழுக்கு செய்வதற்கு திருப்பணி எல்லாம் செய்துட்டு போறாரு அவர் பிராமணர் இல்ல பிராமணர் இல்லாதவர் வந்து குடமுழுக்கு செய்யக்கூடாது அப்படின்னு சிவாச்சாரியெல்லாம் ஒன்னு சேர்ந்து ஒரு பெரிய திருப்பத்தை உண்டு பண்ணி ஆணையர் வரைக்கும் போய் நிறுத்திட்டாங்க நிறுத்தி சரி செய்ய கூடாதுன்னு வர போது என்ன செய்ய முடியும் நிறுத்திட்டாங்க ஒரு பெரியவர் வந்தாரு நேரடியா வணக்கம் நான் இந்த ஊர் கிராமத்தால் ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுப்போங்க என்ன கிருபானந்த வாரியார் ஊற்றினால் ஒரே ஒரு செம்பு தான் ஊற்றுவார் இங்க இருக்கக்கூடிய பத்தாயிரம் பேரும் பத்தாயிரம் செம்பு ஊற்றுவாங்க உங்களால் தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு அதுக்கப்புறம் கிருபானந்த இங்கே செய்ய வச்சாங்க இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்தது நடந்து கொண்டு இருக்கின்றது ஆகையினால் இந்த பம்மாத்து வேலையெல்லாம் செய்யக்கூடாது ஆகவே தமிழில் தான் செய்ய வேண்டும் தமிழில் தான் குடமுழுக்கு செய்ய வேண்டும் தமிழில் தான் வந்து அந்த கருவறையில் வந்து பூசை செய்ய வேண்டும் எக்கா இருந்து கொண்டோம் வடமொழியில் செய்யக்கூடாது நீ சொல்லிக்கிட்டு இருக்க தமிழ் நீச பாச வடமொழி தான் நீச பாச வடமொழி தான் நீச பாச தமிழ் தெய்வ பாஷை தமிழ் தெய்வ தமிழ் அதனாலதான் மனிதர் தெய்வ தமிழ் அவர் நாம் பேரவை அப்ப எல்லாம் தமிழர்கள் இல்லைன்னு தெரியுது அதை புரிஞ்சுக்கங்க ஆகையினால் குடமுழுக்கு தமிழில் தான் செய்ய வேண்டும் கருவறை பூசைகள் தமிழில் தான் செய்ய வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் அடக்கம் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வந்தாராம்